வெல்கம் டு முப்படை அகாடமி ஸோ காய்ஸ் எல்லாருமே வந்து கணிதம் எப்படி படிப்பது என்ன படிப்பது எங்க படிப்பது எப்படி துவங்கலாம் ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் இருக்குமே ஸோ கணிதம் வந்து இப்போ தனியெலாம் கிடையாது கணிதம்ன்றது உளவியலுக்குள்ளே அடைச்சிட்டோம்

அந்த ரீசனிங் பார்ட்ல இருந்து क्वेश्चंस ஸ்ட்ரெngth அதிகப்படுத்திட்டு மேக்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 அல்லது 8 கேள்விகள் மொத்தமாவே 60 கேள்விகள்ல 20 கேள்விகள் கம்யூனிகேஷன் ஸ்கில்க்கு போயிடு மிச்ச 40 கேள்விகள்ல ஒரு 8 கேள்விகள் தான் எதில இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா கணிதத்துல இருந்து வருது சோ அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் கொடுத்தா போதும் அதாவது மேக்ஸ் மேக்ஸ் இன்டகிரேஷன் வருமா டிஃபரன்ஷியேஷன் வருமா மேட்ரிக்ஸ் வருமா சோ இந்த மாதிரி நிறைய தேவையில்லாததெல்லாம் படிக்காம நம்ம என்ன தேவை உள்ளதோ அதை மட்டும் படிச்சுட்டு போயிட்டா ஈஸியா உளவியல்ல கேட்கக்கூடிய அந்த கணித கேள்விகளை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடலாம்

இந்த பதினோரு டாபிக்ல உங்களுக்கு அந்த கேள்வி வந்துடும் அப்படி இல்லைனாலும் அதை தவிர்த்து எதனா ஒரு டாபிக்ல எக்ஸ்ட்ரா வருதுனாலும் அதை யோசிக்க வைக்கிறதுக்கு இந்த பதினோரு டாப்பிக்கை மோர் தென் என்ன உங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும் யோசிக்க வச்சிடும் ஸோ அந்த பதினோரு டாப்பிக்கை மட்டுமே ப்ரிஃபர் பண்ணுங்க எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வேற எதுவுமே நீ மேக்ஸ்ல இருந்து படிக்க தேவையில்லை இதுதான் நான் வந்து உனக்கு சொல்றது ஸோ அதனால என்ன படிக்கலாம்ன்றதை நான் சொல்லிடுறேன் அதுக்கடுத்தது அது எப்படி படிக்க துவங்குவதுன்றதுக்கான ஐடியாஸையும் நான் கொடுக்குறேன் ஸோ நீங்க தொடர்ந்து உட்காந்துட்டு படிக்க ஆரம்பிச்சா மட்டுமே போதும் ஸோ மேக்ஸை பத்தி தெரிஞ்சிருச்சா ஸோ அதுக்கு அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற வார்த்தை வந்து எப்படி இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்டீஸ் அப்படி நம்ம சொல்றோம் அப்படினா 17 ವರ್ಷோ இல்ல 18 ವರ್ಷோ இல்ல 20 ವರ್ಷோ நான் வந்து பண்ணே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் 20 ವರ್ಷ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு சோ நான் சொல்றது தான் வரும்னு அப்படி நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பல அவங்க சொல்றது தான் வரும்ன்றதுல நிதர்சனம் இல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது எதை வெச்சு தீர்மானிக்குதுனா ஒரு ஸ்டூடண்ட்க்கு அந்த விஷயத்தை எப்படி போய் கன்வே பண்ணி புரிய வைக்கறாங்கன்றதுதான் என்ன பொறுத்தவரை ஹையஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்குலாம் இதுக்கு ஆதி காலத்திலேருந்தே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு அப்பனுக்கே பாடம் சொன்னவன் முருகன் அப்படின்ற மாதிரி சிவன் பெரியவர் தான் முருகர் அவங்க பையன் தான் ஆனா முருகர் கிட்ட இருந்து தான் சிவனே என்ன பண்ணாரு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பொருளை வந்து கத்துக்கிட்டாரு அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப எழு ஏன் இப்ப ரீசெண்டா எந்திரன் படம் எடுத்துக்கங்களேன் ஆஹ் குரு விட போரா விட என்ன பண்ணிருப்பாரு வசீகரன் கண்டுபிடிச்ச ரோபோ தான் பேர் வாங்கியிருக்கோம் ஸோ அந்த மாதிரி வய எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வயசை வச்சோ எத்தனை வருஷம் டீச் பண்ணாங்கன்றத வச்சோ கிடையாது ஸோ எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை புரிய வச்சாங்க அது எப்படி கன்வே பண்ணி புரிய வச்சாங்கன்றது தான் இருக்கு ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப பெரிய பாக்கிய சாலின்னு கருதுறேன் ஸோ ஓரளவுக்கு என்னை பொறுத்தவரையும் சைக்காலஜி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லா புரிய வச்சிருக்கேன் நான் நம்புறேன் ஸோ என்னுடைய நான் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ண இந்த முக்கியம் பொறுத்தவரை நான் உங்களுக்கு ஓரளவுக்கு நான் அது மட்டும் இல்லாம இப்போ வந்து இந்த நான் வந்து என்னுடைய அடிப்படையில் பல வருட கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து ரெஃபர் பண்ணி ஒரு பையன் வந்து வீட்டில இருந்தே உட்கார்ந்தாலும் இல்லை இந்த கணிதத்தை எப்படி படிக்க பயந்தாலுமே அவன் வந்து நல்லபடியா பாஸ் ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறேன் எனக்கு நிறைய பேரை சேர்த்து கொடுத்த மாணவர்கள் முதல்ல உங்களுக்கு தான் நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஓகேவா பார்க்கலாமா இப்போ டாபிக்ஸ் நேம் சொல்றேன் சொல்லல என்ன படிக்கலாம் அப்படின்னுட்டு இதுல ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து இந்த நிகழ்த்தகவு நிகழ்த்தகவு டாபிக் உமிட்டே பண்ணாதீங்க ஈஸியான ஒரு டாபிக் ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோஸும் போட்டிருக்கோம் இனிமேலும் வேணும்னா நான் வேற வேற மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு போடுற நிகழ்த்தகவுக்காக சோ நிகழ்த்தகவு ஒன் ஆஃப் த இம்பார்டன்ட் டாபிக் அதாவது கணிதத்துல எந்த டாபிகோடையுமே சேராம இருக்கிற ஒரு தனி டாபிக் அதாவது இவர் வந்து யாரோடையுமே ஒத்துக்க மாட்டாரு இவர் தனி நான் மத்ததெல்லாம் எழுதிருக்கேன் ஜோடி ஜோடியே அதனால தான் இவர் மட்டும் ஒரு தனி இவருடைய கணக்கே தனி சோ இவர் வந்து ஒரு ஈஸியான டாபிக்கும் கூட ஸ்கூல் டேஸ்ல வந்து நம்ம இவ்வளவு ஐயோ இவ்வளவு மனப்படம் பண்ணமா அவ்வளவு பண்ணமான்னு டஃபா ஃபீல் பண்ணோம் ஆனா இதை வந்து காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ல வைக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம் கண்டிப்பா நமக்கு ரீசென்ட் ட்ரெண்ட்ஸ்ல மாடல் கொஸ்டின் பேப்பர்ல டெஃபினட்டா இருந்த ஒரு கொஸ்டின் இதுதான் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்லயும் போன வருஷம் கேட்டாங்க பிசி கொஸ்டின் பேப்பர்லயும் கேட்டாங்க கடந்த பல வருஷம் பல கொஸ்டின் பேப்பர்ல வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் வந்து நிகழ்த்தாகுதா சோ ப்ராபிலிட்டி இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து டாபிக் நேம்ல முதல்ல வச்சிருக்கேன் சோ ரெண்டாவது ஆவரேஜ் சராசரி அதாவது எத்தனை பேருடைய சராசரி கேட்பாங்க நம்ம ஸ்கூல் டேஸ்ல நம்மளுடைய டென்த் மார்க் ஷீட்ல நம்ம பேசிக்கா போட்ட தான் நம்ம ஐநூறுக்கு எவ்வளவு மார்க் எடுத்துருக்கோன்றதை நம்மளுடைய எத்தனை சப்ஜெக்ட்டோ அதால வகுத்து நான் இத்தனை பெர்சன்டேஜ் எடுத்திருக்கேன்னு சொன்ன பார் அதுதான் சராசரி அந்த சராசரியை பத்தி படிக்கிறது ரெண்டாவது கேள்வியா வச்சிருக்கேன் ரெண்டாவது டாபிக் இங்க பாருங்க இந்த மூணுத்தையும் ஜோடி கட்டியிருக்கேன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சதவீதம்ன்ற இந்த பர்சன்டேஜ் டாபிக் ஒழுங்காக க்ளியர் கட்டாக படிச்சிட்டாலே லாபம் மற்றும் நஷ்டம் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி அதாவது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து உனக்கு ஈஸியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இந்த ரெண்டு டாபிக் பேஸு கட்டடத்தினுடைய பேஸே எங்கே தான் இருக்குன்னா பர்சன்டேஜில் தான் இருக்கு இதை உற்படியாக கற்றுக்கிட்டா இந்த ரெண்டு டாபிக் நமக்கு என்னவா மாறிடும் ஈஸியாக மாறிடும் அப்போ இவர்கள் இரண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃபுளோர்னா இவர் தான் அங்கே பேஸு இவர் சரியா இருந்தால்தான் இந்த ரெண்டு டாபிக் நிற்கும்

அதாவது ஒரு சம்முக்கு வந்து கஷ்டமான சம்ல இந்த ஃபார்முலா இல்லாம போட முடியாது தேவையில்ல பட்சத்துல தான் ஃபார்முலா பக்கம் போனோம் சும்மா சும்மா எல்லாத்துக்குமே ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுங்க வச்சுக்கோங்க நம்ம கேட்கவே கணக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டே பெரிய விஷயம் அது எப்படி சால்வ் பண்ணணும்னு ஃபார்முலா வேற மண்டல ஞாபகம் வச்சுக்கலாம் நம்மளால போக முடியாது ஸோ ஃபார்முலா இல்லாம அப்ரோச் பண்ணி பாருங்க அப்பெல்லாம் ஈஸியாக கணக்கு போகலாம் நார்மலாக போடுற மளிகை கடை கணக்கு ரேஷன் கடை கணக்கு மாதிரி தான் போட்டு போயிட்டே இருக்கும் ஓகேவா ஸோ அடுத்தது இந்த ரெண்டு டாபிக்கும் ஒன்னா வச்சிருக்கேன் எப்படி பர்சன்டேஜ்ல ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ப்ராஃபிட் லாஸும் சிம்பிள் இன்ட்ரஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டும் உங்களுக்கு ஸ்ட்ராங் அதே மாதிரி விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ரேஷியோ ப்ரொபோஷன்ல ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஏஜ் ப்ராப்ளம்ஸ் வயது கணக்குகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ண முடியும் சோ வயது கணக்குகளில ஒரு கேள்வி கேக்குறாங்க போன முறை அல்ஜிப்ரைக் ஈக்வேஷன் ஃபார்ம் பண்ற மாதிரி வயது கணக்குகளில இருந்து கேள்வி எடுத்தாங்க சோ வயது கணக்குகளை கான்செப்டா புரிஞ்சிக்கிட்டோம்னு வெச்சுக்கோ கண்டிப்பா எவ்வளவு பெரிய क्वेश्चंस கொடுத்தாலும் ஈஸியா அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம் போன முறை வயது கணக்கு ஒரு அல்ஜிப்ரா இயற்கணித மெத்தட்ல ஒரு ஈக்வேஷன் மாதிரி ஒண்ணுமே இல்லமா சப்பையா இருந்துச்சு இப்படி இருக்கிறவன அப்படி எடுத்துட்டு போனா என்ன வர போகுது அது ஒரு ஈக்வேஷன் ஃபார்ம்ல எழுதி காமிக்க சொன்னாங்க ஈஸியா எழுதி காமிச்சிருக்கலாம் சோ அதுக்கு விகிதம் விகிதாச்சாரத்துல நல்ல கிளாரிட்டியோட இருந்தாதான் உனக்கு வயது கணக்குகள் வந்து எளிமையா புரியறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு சோ அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்த்துட்டேன் அடுத்து இவர்கள் ரெண்டு பேரும் ஜோடி சேர்த்திருக்கேன் நேரம் மற்றும் வேலை டைம் அண்ட் வர்க் டைம் அண்ட் வர்க்க கத்துக்கிறதுக்கு முன்னாடி நீ மீசிமா மீ போவாவ அதாவது எச்சிஎஃப் எல்சிஎம் சோ இவரை பார்த்தாதான் நேரம் மற்றும் வேலை வந்து

ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டாப்பிக் இது ரெண்டு தான் ஸோ மென்ஷனேஷனை பொறுத்தவரையும் மேக்ஸிமம் பண்ணிக்கோங்க ஏன்னால் லாஸ்ட் டைமும் ஃபார்ம்லாலருந்தே ஒரு கொஸ்டின் வந்துருந்தது ஸோ இன்கேஸ் வந்து ஃபார்முலாவை தாண்டி அவங்க கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா கணக்கா கேட்கும்போது உனக்கு ஃபார்மலா ஞாபகம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா கணக்கை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடுவேன்சுஷன்ல டூ டி ஆகட்டும் அல்லது த்ரீ டி ஆகட்டும் ஃபார்முலா இஸ் வெரி மஸ்ட் அந்த ஃபார்முலாஸ் வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க ஓகேவா நாங்க அதுக்கான நாங்கள் நாங்க ஃபார்முலாஸ்க்கான வீடியோஸும் நெக்ஸ்ட் புள்ளியியல்

ஒரு டாபிக் படிப்பீங்க அதாவ சிம்பிள்ஸ் எல்லாம் மாத்தி போட்டு பைனலா சிம்ப்ளிஃபை பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு வருவீங்க சோ அங்கேயே நம்ம சுருக்குக்கு பண்ணிட போறோம் அது எதுக்கு தேவையில்லாத கணிதத்தில வேற யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் சுருக்குகவே இதுல இருந்து அவுட் பண்ணேன் ஸோ சுருக்குக நமக்கு ரீசனிங்லேயே ஓரளவுக்கு நல்லா கற்றுக்க போறோம் அதனால ரீசனிங்ல பார்த்துக்கலாம் நம்ம சுருக்குக சோ மேக்சிமம் இது போது இந்த பதினோரு டாப்பிக்க வெல் ப்ரிப்பராக ப்ரிப்பர் பண்ணீங்களா மட்டுமே போதும் நமக்கு கேட்கக்கூடிய எட்டு கேள்விகளை கட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் சோ காவலர்களாகியவங்களுக்கு இந்த எட்டு டாபிக் இந்த பதினோரு டாபிக் ரொம்ப கவலையா இருக்காது ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு பொறுத்தவரை ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக் முடிச்சா கூட ஒரு மாசத்துக்குள்ளவே நம்ம மேக்ஸிமம் முடிச்சு தள்ளிட்டு போயிடலாம் ரீசனிங் தள்ளவே தேவையில்ல நம்ம முப்படை ட்ரைனிங் கலமையில ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் இருக்கு நீங்க பார்த்துருந்தாலும் நேற்றுக்கு பாஸ் ஸோ ஃபைனலாக எப்படி படிக்க துவங்குவது கணிதம் என்ன சார் கணிதத்தெல்லாம் படிக்க தோங்கணுமா எடுத்து சம்ம பார்த்தா போதாதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு சம்ம பாக்கலாம் புரிஞ்சுக்கலாம் நடத்தலாம் புரிஞ்சுக்கலாம் ஆன்சர் பண்ணிடலாம் எல்லாம் ஓவர் ஆனா சம்மு எங்க சுத்தி எங்க வந்தாலும் தேர் எங்க போனாலும் நடைக்கு தான் வந்தாகணும்னு சொல்லுவாங்க ஊர்ல எவ்வளவு தளவு தேர் சுத்தினாலும் கடைசியில எங்க தான் வரும் நடைக்கு தான் வரும் அந்த மாதிரி தான் கணிதம் எங்க சுத்தினாலும் கடைசியில பெருக்கலோ வகுத்தலோ கூட்டலோ கழித்தலோ இந்த நாலு இடத்துக்கு தான் வந்து சேரும் ஒரு சம்முடைய ஃபைனல் முடிவு இவர்கள் நாலு பேர் கையில தான் இருக்கு ஒண்ணு பெருக்கி இருப்பேன் இல்ல வகுத்திருப்பேன் இல்ல கூட்டியிருப்பேன் இல்ல மைனஸ் பண்ணிருப்பேன் சோ இதுல என்ன சார் ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் தயங்குறோமே அதாவது கணக்கெல்லாம் போட்டுடுறோம் போட்டுட்டு ஃபைனலா ஒரு டிவிஷன் வரேன்னு வச்சுக்கோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு சிம்பிள் நம்பரே கொடுக்குறோமா 216 பதினாறு டிவைடட் பை ஆறுன்னு வரேன்னு வச்சுக்கோ உட்காந்து பொறுமையா வகுத்துட்டு இருக்குது தெரியறது இல்ல பாதி பேருக்கு அது தெரியறது இல்ல சோ டக்குன்னு வகுத்துல வந்து இந்த இடத்துல தான் லேக் ஆகுற இந்த இடத்துல தான் பொறுமையா உட்காந்து ஆறு எத்தனை முறை வரும் ஆறு எத்தனை முறை வரும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்ப கணக்கெல்லாம் உனக்கு வேகமா போட தெரியுது பைனலா எங்க வந்து ஸ்டக் ஆகுற ஒரு வகுத்தலோ இல்லது பேருக்குள்ள வரும்போது ஸ்டக் ஆயிடுற டக்குன்னு இருபது இன்ட்டு அறுபதுன்னு கொடுக்குறாங்க இருபது இன்ட்டு அறுபதுனா உட்காந்து அதையும் உட்காந்து ரெண்டு இன்ட்டு ஆறு பூஜ்ஜியம் இன்ட்டு பூஜ்ஜியம் இப்படி எல்லாம் பண்றதை விட பூஜ்ஜியத்தோட எது பேருக்குனாலும் பூஜ்ஜியம் தான் வரும் ரெண்டாறு

அவ்வளோ தான் அப்போ இரநூத்தி பதினாறு ஆறாள் அடித்தா என்ன ஆன்னு வரப்போது? 36. முப்பத்தி இது எல்லாமே ஒரு சிம்பிள் மல்டிப்ளிகேஷன் டேபிளில் தான் இருக்கு. அப்போ நீ எப்படி படிக்க துவங்குவதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீ படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் வாய் பாட் என்ன சார் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வாய்ப்பாடு போய் படிக்க சொல்றீங்கன்னா வாய்ப்பாடு படிக்கல நான் எந்த விதமான கணக்குகளையும் நம்ம எளிமையா போட முடியாது இப்போ நீயே ஏ பார்த்துட்ட பைனலா இங்க எங்கேயோ ஒரு பெருக்கல் கணக்குலயோ அல்லது ஒரு வகுத்தல் கணக்குலயோ தான் வந்து நிக்கிற தான் நீ ஸ்டக் ஆகுற தான் ஒழுங்கா வகுக்கலன்னா ஆன்சரையும் மாத்தி போடுற அப்படி இருக்கிற சிச்சுவேஷன்ல வாய்ப்பாட படிக்கலன்னா எதுவுமே ஆக போறது இல்லை டேபிள்ஸ் தான் ஒன் அண்ட் ஒன்லி சொல்யூஷன் டு

அப்போ கூட்டலினுடைய வேக பயன்பாடு தான் என்ன பெருக்கல் அப்போ பெருக்கல் வாய்ப்பாடு டக்கு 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 டூ கூட்டிட்டு வரோம் அப்போ டெய்லியுமே காலையில எழுந்த உடனே தூக்கத்திலேருந்து எழும்பொழுது காலையில மேக்ஸையோ இல்லாத ரீசனிங்கையோ ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட் படிக்கிறதுக்கு ஏன் அப்படின்னு சொல்றேன்னா மூளைக்கு அதுதான் ஒரு தூண்டுதலாக இருக்கும் மூளையை வந்து புத்துணர்ச்சி அடைய வைக்கும் மூளை வந்து ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதை படிச்சாலும் அது அக்செப்ட் பண்ணிக்கூடிய திறமை வந்துடும் மூலைய சுறுசுறுப்பாயிடுச்சு வச்சுக்கோ நீ வந்து பாத்தீங்கன்னா சோம்பேரியா உட்காந்து படுத்துட்டே தான் நினச்சிக்கோ காலையில நாளைக்கி எழுந்திருப்பா டீ குடிப்பா டிஃபன் சாப்பிடுப்பா சொன்னாங்கன்னா எல்லா வேலையும் சோம்பேரியாவே செஞ்சுன்னா ஒரு மாதிரி அந்த நாளெல்லாம் சோம்பலா தான் போகும் ஆனால் காலையிலே ஒரு பிரிஸ்க்காக ஒரு விஷயத்துல நீ ஈடுபட ஆரம்பிச்சுனா அந்த நாள் எல்லாமே உனக்கு வந்து ஓவர் ஆகுது ரொம்ப ஈஸியா போயிடும் அதே மாதிரிதான் மூளைக்கும் மூலையும் கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு அதை தூண்டி விட்டுட்டேன்னு வச்சுக்கோ அது ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அடுத்து நீ படிக்கக்கூடிய அறிவியல் ஆகட்டும் சமூக அறிவியல் டக் டக் டக்கு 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 எடுத்துக்கோ ஆனால் நீ என்ன பண்ணுற எடுத்தோடனே அறிவியல் புஸ்தகத்தையும் சமூக அறிவியல் புத்தகத்தையும் உட்காந்து தூங்கி தூங்கி விழுறது புக்கு மேலே விழுறது அதுவும் வேற புக்கெல்லாம் பெருசு பெருசாக வாங்கி வச்சுடுவியா படிக்கிறதுக்கே அது முடிஞ்சால் அதையே மடித்து தலைக்கு வச்சு தலைகானியாக தூங்கிடுறது இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா சொல்லு நீங்களே நினைச்சு பாருங்க எனக்கே சிரிப்பா தான் வருது சொல்லும் பொழுது இதெல்லாம் நடக்குமா அதனால முதல்ல ஒரு ரெண்டு வாய்ப்பாடு ஒரு ரெண்டு வாய்ப்பாடு எழுதி பாருங்க அஞ்சாவது வாய்ப்பாடு வரையும் ஈஸியா தெரியும் ஆறுல இருந்தே நிறைய பேருக்கு தெரியாது அதனால ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு திருப்பியமா ஆறு ஏழு என்ன சார் அதான் நான் எழுதி பார்த்துட்டேன் ஒரு முறை எழுதி பார்த்தா உனக்கு வந்துருமா எல்லாத்தையும் ஒரே முறை பார்த்துட்டே முடிச்சிடுறியா என்ன இல்ல இல்ல ஒரு முறை பார்த்தா வந்துட போதா என்ன இல்ல அப்போ எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு முறை பழக அல்லது மூணு மூணு முறை பழக அதாவது தூக்கத்துல உனக்கு எழுப்பி மூவாறு என்னடான்னு கேட்டா பதினெட்டு அப்படின்னு டக்குன்னு சொல்லணும் என்னடா டக்குன்னு சொல்லிட்டு என்னடான்னு கேட்டா அதுக்கும் டக்குன்னு பதில் நாற்பத்தி எட்டுன்னு வரணும் இப்படி வந்தா மட்டும் தானே அந்த அந்த கணக்குகள் வந்து ரொம்ப ஃபெமிலியாரிட்டி அந்த டேபிள்ஸ்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா அப்பதான் உனக்கு வேக வேகமா அடிக்க பயன்படுத்துவேன் தப்பு இல்லாம பயன்படுத்துவேன் கரெக்டா ஏழு என்ன ஐம்பத்தி ஆறு டக்குன்னு சொல்லணும்ல எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு இருந்தாலும் நான் எப்படி பண்ணாலும் டக்கு டக்குன்னு சொல்லணும் எட்டு ஒன்பது எப்படி கேட்டாலும் அந்த கணக்கு நீ சொல்ல அப்படின்னா மேக்ஸ் டேபிள்ஸ் இதுதான் டேபிள்ஸ் நீ படிச்சது இப்படி சொன்னா இப்படி கேட்டு நீ சொன்னா மட்டும்தான் அந்த டேபிள்ஸ் படிச்சதுக்கான அர்த்தம் ஆறு எட்டு என்னன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு இந்த மாதிரி திருப்பி கூட்டி நீ அப்ப நீ தான் இருக்க அப்ப டேபிள்ஸ் தெரியாம கணக்கு ஒன்றும் பண்ண போறது இல்லை ஸோ இந்த பதினோரு டாபிக்கை நீ படிக்கிறதுக்கு முன்னாடி நீ படிக்க வேண்டியது முதலில் ஆறாவது வாய்ப்பாட்டிலிருந்து பதினாறாவது வாய்ப்பாடு இத படி ஆறு டு பதினாறு இத படி இது போதும் மேக்ஸிமம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அதெல்லாம் நான் ஸ்கூல்லே பன்னெண்டு வரையும் தான் சார் படித்தேன் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கே பன்னெண்டு வரையும் படிச்சேன் ஆனா இது வேலை வாழ்க்கையவே வாங்க போறதுக்கு பதினாறாவது வாய்ப்பாடையும் விரும்பி போறது கஷ்டம் இல்லை பதினாறு பண்ணலாம் தாராளமா போலாம் அப்ப ஆறாவது வாய்ப்பாட்டுல இருந்து பதினாறாவது வாய்ப்பாடு வரும் டெய்லியும் பிராக்டிஸ் பண்ண டெய்லியும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வாய்ப்பாடு எடுத்துக்கோ அந்த ரெண்டு வாய்ப்பாடு திருப்பி மூணு நாள் கழிச்சு எழுதிப்பாரு ஃபாஸ்ட் வரணும் திருப்பி நாலு நாள் கழிச்சு எழுதிப்பாரு ஃபாஸ்ட் வரணும் இந்த மாதிரி டெய்லி வாய்ப்பாடு எடுத்து மூளைக்கு வேலை காலையில கொடுத்துட்டேன் மூல சுறுசுறுப்பாயிடும் அடுத்தடுத்த சப்ஜெக்ட் படிக்கும்போது மூளை மூல சுறுசுறுப்பா எடுத்துக்க ஆரம்பிக்கும் இது ஒரு ஈஸியஸ்ட் வே தானே இதே மாதிரி தான் ரீசனிங்ல ஏபிசிடி மறுபடி மறுபடியும் எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு மரபாரதை விட அதை எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம் ஆப்போசிட் லெட்டர் என்ன எல்லாத்துக்குமே ஷார்ட் கட் நான் நாளைக்கு சொல்றேன் நாளைக்கு ஒரு வீடியோ போட்டோம் அதுக்கு ஷார்ட் கட் நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும் நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன் போஸ்ட் பண்றேன் அதையும் பாருங்க இப்போதைக்கு மேக்ஸ்ல படிக்க துவங்குவதுன்னு சொன்னதுக்கு ரீசனே டேபிள்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்றது மட்டும்தான் அதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன் டேபிள்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டா கணக்குகள் சுலபமாகும் நடத்த உனக்கு அப்பதான் ப்ராக்டிஸ் ஆகும் ஸோ கணக்குகள் இனிமேல் நானே எடுத்துக்கிட்டோமா நானே எடுக்கட்டுமா அது என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க எடுங்க சார் அப்படின்னா கமெண்ட்ல ஓகே சார்னு போடுங்க இல்லை சார் எனக்கு வேற சார் வருவாருல அவரையும் அனுப்புங்க அப்படின்னாலும் ஓகே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு முடிவுகளை சொல்கிறோம் ஓகேவா ஸோ டேபிள்ஸை படிக்க இந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நாளிலிருந்து காலையில் டேபிள்ஸோடு ஆரம்பிங்க மூளைக்கு அப்போ தான் வேலை வந்துடும் மூளைக்கு வேலை வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த நாளெல்லாம் உங்களுக்கு நல்ல நாள் போகும் ஓகேங்களா ஸோ ரீசனிங்கில் ஏபிசிடி எப்படி படிக்கிறதுன்ற வீடியோவாக அடுத்த மீட் பண்ணுறேன் ஸோ இணைந்திருங்கள் காவலர்கள் தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன் நன்றி வணக்கம்